ஒட்டமன் எம்பையர்கள் இந்த நாட்டுக்கு வந்து பதினாலாம் நூற்றாண்டுகளில் அவர்களுடைய கலாச்சாரங்களை புகுத்துறாங்க. அந்த கலாச்சாரம் எப்படின்னு சொன்னால் மக்கள் அதை கவரக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக இஸ்லாமிய மதத்தை இவங்க போதிக்கிற நேரத்தில் அதை இலகுவாக அந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம், இந்த மக்கள் ஓரிரை கொள்கையை பின்பற்றி கொண்டிருந்தாங்க, தொழுகையை நிறைவேற்றி கொண்டிருந்தாங்க. இஸ்லாமிய மார்க்கத்திலேயும் இதை போன்ற வணக்கங்கள் இருக்கிறதுனால இவர்கள் அப்படியே இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க. அது மட்டுமல்லாத இங்கிருந்த ஏற்கனவே கிறிஸ்தவ ஆலயங்கள் இருக்குதே, இவர்கள் சரியான முறையில் கிறிஸ்தவ மதத்தை போதிக்காததும் ஒரு காரணமாகவும் இருந்திருக்குது. ஒட்டமன் எம்பையர்களை பொறுத்தவரையில் அவங்க விவசாயம், விஞ்ஞானம், கல்வி போன்றவற்றில் அந்த நேரங்களில் முன்னேறி இருந்தாங்க. ஸோ அதுவும் இந்த மக்களுக்கு பிடிச்சிருந்து அப்படியே நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சம்பவம் இந்த பதினாலாம் நூற்றாண்டுகளிலிருந்து வந்ததும் பிறகுதான் இந்த நாடு ஒரு முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு நாடாக மாறுகிறது. இந்த பொஸ்னிய நாடு ஐரோப்பாவின் மத்தியிலே இருக்கிற ஒரு நாடு. குறிப்பாக ஐரோப்பாவை பொறுத்த மட்டிலே ஸ்பெயின் தொடக்கம் ஆஸ்திரியா, ஹங்கேரி, கிரீஸ் போன்ற நகரங்களை ஒட்டமன் ஆட்சியாளர்கள் கைப்பற்றி வருகின்ற பொழுதுதான் இந்த மக்களும் இந்த இஸ்லாமிய விழுமியங்களுக்குள் அவர்களும் ஈர்க்கப்படுகிறார்கள்.